வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக மூத்த அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்களையும் அவர்களது மனைவி விசாலாட்சி அவர்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் டெல்லி திகார் சிறைச்சாலையில் அடைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார்கள். ஏற்கனவே இவர் ஜாமீனில் வெளியே வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதாவது சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்திற்கு அதிகமாக பணத்தை சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததன் காரணமாகவும் மனைவியின் பெயரில் பல கோடிகளை சொத்தாக மாற்றியதாகவும் அதற்கான சரியான ஆவணங்கள் எதுவும் இல்லாத காரணத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கின் பொழுது இவர்கள் இருவரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பும் வழங்கப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து இந்த வழக்கை இடைக்கால தடை விதித்து இவர்களுக்கு ஜாமீனும் வழங்கப்பட்டது. மேலும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மீண்டும் பொன்முடிக்கு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து தரமாட்டேன் என்றும் குற்றவாளியா இல்லையா என்று நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பு வந்ததற்கு பிறகுதான் நான் பிரமாண பத்திரம் செய்து கொடுப்பேன் என்றும் அதுவரை அமைச்சராக அவரை பதவியேற்க வைக்க மாட்டேன் என்றும் கூறியிருந்தார். இது தமிழக அரசிற்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. இதனால் உச்சநீதிமன்றத்தை தமிழக அரசு நாடியதும் குறிப்பிடத்தக்கது. கடைசியில் இந்த வழக்கானது தமிழக அரசிற்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. ஆனால் அப்பொழுது ஆளுநர் பேசியது முழுக்க முழுக்க சரி. காரணம், குற்றவாளியா இல்லையா, ஒரு அரசு சாமானிய ஊழியர் தவறு செய்து விட்டார் என்ற தகவல் தெரிந்த உடனே அதற்கான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். உடனடியாக பணி இடைநீக்கம், அதாவது சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். அந்த குற்றத்திற்கான முழுமையான தகவல்கள் ஆராய்ந்த பிறகு அந்த குற்றத்திற்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை என்ற தெரிவித்த பிறகுதான், ஆதாரங்கள் கொடுத்த பிறகுதான் பணியில் அமர்த்தப்படுகிறார். இல்லை என்றால் அந்த பணியிலிருந்தே முழுமையாக நீக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட அரசு ஊழியருக்கே இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது என்றால் அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் பல கோடிகளை சொத்துக்களை சேகரித்திருக்கிறார். வெட்ட வெளிச்சத்திலேயே தெரிகிறது. நீதிமன்றம் இவ்வாறு கூறுவது சரியா? அது இந்தியா அரசியலமைப்பு சட்டம் அப்படி இருக்கிறது. இருந்த போதிலும் மக்களின் பார்வைக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களது பார்வைக்கும் தவறுதான். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் திருடர்களுக்குத்தான் நேராக ஆதரவுகளை கொடுக்கும் விதமாக அவரை மீண்டும் அமைச்சராக பதவியேற்க வைத்துவிட்டார். தற்பொழுது இந்த வழக்கின் இறுதி முடிவானது விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பானது வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி நீதிமன்றத்தின் பொழுது குற்றவாளிதான் என்றும் தற்பொழுது வழக்கறிஞர்கள் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, இவருக்கு என்ன தண்டனை வழங்கலாம் இவருக்கும் இவரது மனைவி விசாலாட்சிக்கும் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.